இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே சோதரம். அப்பா கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் நிறைந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த நாளில் ஆண்டவரே, ஜாகிர் ரெபேக்காள் அக்காவுக்கு திருமண நாளை நீர் காண செய்த கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் கர்த்தாவே, இந்த நாளில் நீர் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, அவர்களை ஆசீர்வதித்து அப்பா, இதோ மாற்றுத்திறனாளி இந்த நாளில் ஆண்டவரே மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரியாணி கொடுக்க அவங்களுக்கு நீர் உதவி செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அவர்களோடு இருந்து கர்த்தாவே, இன்னும் மேல்மேலும் கர்த்தாவே நீர் அவர்களை உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கட்டிங்க.
வாங்கிட்டாரா?
இது அவங்களுக்கு.
மதனா.
போலாமா?
ஏய் கூட நாங்க பிரிக்கிறோம் ஃபர்ஸ்ட்.
கண்ணு.
என்னடா பிரியாணின்ட்டு அதுக்குள்ள ஒண்ணுமே காணோம்.
தம்பி வாங்கிட்டடா?
பீஸ் இல்ல.
ஐயா சொல்லுங்க.
பீஸ் இல்ல.
வாங்க தம்பி.
சோறா?
கட்டிங்க.
வாங்கிட்டாரா?
இது அவங்களுக்கு.
மதனா.
போலாமா?
ஏய் கூட நாங்க பிரிக்கிறோம் ஃபர்ஸ்ட்.
கண்ணு.
என்னடா பிரியாணின்ட்டு அதுக்குள்ள ஒண்ணுமே காணோம்.
தம்பி வாங்கிட்டடா?
பீஸ் இல்ல.
ஐயா சொல்லுங்க.
பீஸ் இல்ல.
வாங்க தம்பி.
சோறா? நல்லா பிரைட்டா எடு, பிரைட்னஸ் வச்சு எடு. நாளை.
சரி, அப்படியே இப்போ பிடிங்க பிடிங்க.
வேணாம், முடியுங்க.